கோவையில் அரசு சார்பில் அமைக்கப்பட்ட அறிவுசார் மையத்தில் வைக்கப்பட்ட ஆதியோகி புகைப்படத்திற்கு கடும் எதிர்ப்பு எழுந்துள்ள நிலையில் தற்போது புகைப்படம் நீக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து கூடுதல் தகவலுடன் இணைகிறார் செய்தியாளர் மோகன். மோகன், விவரம் என்ன?
கோவை ஆடிஸ் வீதியில் அறிவுசார் மையத்தில் நூலகம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நூலகம் என்பது நேற்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களால் காணொலி காட்சி வாயிலாக சென்னையிலிருந்து திறந்து வைக்கப்பட்டது. பொதுமக்களின் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட இந்த நூலகத்தில் உள்ள ஒரு அலமாரியில் ஆதியோகி படம் என்பது பொறிக்கப்பட்டிருந்தது. அந்த படம் என்பது பெரும் சர்ச்சைக்கு உள்ளானது, விமர்சனத்துக்கு உள்ளானது. தந்தை பெரியார் திராவிட கழகம் உள்ளிட்ட திராவிட அமைப்புகள், பெரியார் அமைப்புகள் பெரிய அளவிலான எதிர்ப்பை தெரிவித்தார்கள். இதனைத் தொடர்ந்து இதனை அகற்ற வேண்டும் என்ற கோரிக்கையும் அவர்கள் முன்வைத்திருந்தார்கள். உடனடியாக இந்த படம் என்பது அகற்றப்பட்டிருக்கிறது. இந்த அறிவுசார் மையத்திற்கும் இந்த ஆதியோகி படத்திற்கும் என்ன சம்பந்தம் என்ற கேள்வி எழுப்பியதன் அடிப்படையிலேயே அதனை அகற்ற வேண்டும் என பெரியாரி அமைப்புகள், உணவாளர்கள் கருத்து தெரிவித்து எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் ஆதியோகி படம் என்பது அகற்றப்பட்டிருக்கிறது. கோரிக்கை வைத்த உடனேயே இந்த அறிவுசார் மையம் இருப்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாக இருக்கிறது. இவர்கள் வரவேற்றிருக்கின்றார்கள். பொதுமக்கள் அறிவியல் ரீதியான விடயங்களில் மத அடையாளம் போன்ற விடயங்கள் எதுவும் இடம்பெறக்கூடாது என்றும் அதனை அதிகாரிகள் மற்றும் அரசாங்கத்தினுடைய உயர் பொறுப்பினர்கள் ஆவணம் செய்ய வேண்டும் எனவும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள்.
தகவலுக்கு நன்றி மோகன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.